மார்க் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனம். இந்த கேள்வியும் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்துக்கு ஒரு வார காலத்துக்கு முன்னாலே கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. மார்க் 11:17 நான் வாசிக்கிறேன். என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார். கேள்வி என்ன? என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? இந்த கேள்வி ஆண்டவர் எப்போ கேட்டார்? எருசலேம் தேவாலயத்தில் ஆண்டவர் வரும்போது அந்த தேவாலயம் ஒரு பெரிய சந்தை போல மாறி இருந்தது. விற்கிறவர்கள், வாங்குகிறவர்கள், காசுக்காரர்கள், புறா விற்கிறவர்கள் எல்லாரும் அங்கே இருந்தாங்க. எருசலேம் தேவாலயத்தில் இதெல்லாம் எதுக்காக இருந்தாங்க? விற்கிறவர்கள் கொள்ளுகிறவர்கள்னா தூரமான இடத்திலிருந்து மக்கள் தேவாலயத்துக்கு வருவார்கள். அவர்கள் வந்தால் இங்கே வந்து இங்கு விற்கப்படுகிற புறா, ஆடு போன்றவற்றை வாங்கி அதை பலி செலுத்த வேண்டும். ஆகவே அங்கே அதை விற்பதற்கான ஆட்கள் இருப்பார்கள். இன்னொன்று, அந்த நாட்டில் புழங்கி வந்த பணத்திலே ராயனுடைய தலை உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும். அதை காணிக்கையாக செலுத்தக்கூடாது. அதனால காசு கடைக்காரர்கள் இருப்பார்கள். அந்த காசை கொடுத்துட்டு அந்த தேவாலயத்தில் காணிக்கை போட வேண்டிய தனியாக ஒரு காசை வாங்குறதுக்காக அங்கே ஒரு கூட்டத்தார் இருப்பார்கள். இவர்கள் காசு கடைக்காரர்கள். அதனால் எருசலேம் தேவாலயத்தில் பெண்களும் புறஜாதியாரும் வந்து தங்கியிருக்கிற அந்த இடம் ஒரே சந்தை கூடமாக இருந்தது. அது மாத்திரமல்ல, இந்த சந்தையிலே நடந்த வேற ஒரு சங்கடம் என்னவென்றால், இந்த கடைகளை விரித்திருக்கிறார்கள் அல்லவா, இவர்கள் எல்லாரும் இந்த சமய தலைவர்களுக்கு வேண்டியவர்கள். ஆகவே அவர்கள் அதை உற்சாகப்படுத்தினார்கள். தேவாலயத்தின் தூய்மை, தேவாலயத்தின் அமைதி, தேவாலயத்தின் சாந்தம், சமாதானம் எல்லாம் எடுபட்டு போய்விட்டது. ஆண்டவர் அப்பொழுதுதான் கோபத்தோடு எல்லாம் உருட்டி கீழே தள்ளினார். மார்க் நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம். அப்பொழுது இயேசு அதை பார்த்து, அப்பொழுது எருசலேமுக்கு வந்தார். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தினார். காசு கடைக்காரர்களுடைய பலகைகளையும் புறா விற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டார். காசுக்காரர்கள் அங்கே காசு இங்கே காசு வச்சுட்டு பலகை எல்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்கல்ல, எல்லாம் உருட்டி கீழே தள்ளிட்டார். புறா விற்கிறவர்கள் ஆசனங்கள் எல்லாம் போட்டு புறாக்கள் எல்லாம் கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருந்தாங்க. எல்லாவற்றையும் திறந்து வெளியே விட்டு விட்டார். ஒரு பெரிய கலைபரமாக மாறிவிட்டது.
ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடவில்லை. அப்பொழுதுதான் ஆண்டவர் கேட்டார், என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா? அன்பானவர்களே, இந்த கேள்வியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற மிக முக்கியமான ஒரு உண்மை என்னவென்றால், ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், கோயிலில் தப்பு கண்டா உடனே என்ன செய்யணும்? இயேசுவானவர் கேள்வி கேட்டது மாதிரி நம்மும் கேள்வி கேட்கணும், சவுக்கு எடுத்து அடிக்கணும், புறாவிற்களுடைய புறா கூடுகளெல்லாம் துரத்திடணும். இப்படி பல இடங்கள்லே பிரச்சனைகள் நடக்கின்றன இல்லையா? கொஞ்சம் பெரிய ஆலயமாகிவிட்டால் நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டா உடனே நீயா நானான்னு போட்டி போட ஆரம்பிப்பாங்க. அதே போட்டி நிறைய இடங்களில் நடக்கும், அந்த எருசலேம் தேவாலயத்தில் நடந்த மாதிரி. அப்போ நான் அதை சீர்திருத்த போகிறேன் என்று சொல்லி புறப்படலாமா? இயேசு போனது மாதிரி. இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு தேவனுடைய ஆலயம் என்றால் எது? இந்த கேள்வி கேட்கணும் முதல்ல. தேவனுடைய ஆலயம் என்பது எது? ஒரு பெரிய கட்டடத்தை கட்டி வச்சு இது தேவனுடைய ஆலயம் என்று சொல்ல முடியுமா? உயர்ந்த கோபுரத்தை வைத்துவிட்டு இது தேவனுடைய ஆலயம் என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படின்னால் தேவனுடைய ஆலயம் என்றால் என்ன? 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரத்தின் 16ஆம் வசனம், நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியீர்களா? தேவனுடைய ஆலயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? தேவன் வாசம் பண்ணும் இடம்னு அர்த்தம். தேவன் ஒரு கட்டிடத்திலே வாசம் பண்ணவில்லை புதிய ஏற்பாட்டின் காலத்தில். தேவன் எங்கே வாசம் பண்றாரு? மனுஷனுடைய இருதயத்துக்குள்ளே வாசம் பண்றார். யோவான் நற்செய்தி நூல் 14ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அவர், அதாவது சத்திய ஆவியானவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்கு உள்ளே இருப்பார். நான் போய் அவரை அனுப்புவேன், அவர் உங்களுக்கு உள்ளே இருப்பார். இப்போ இந்த கருத்தின்படி சுத்திகரிக்கப்பட வேண்டிய ஆலயம் எது? எருசலேம் தேவாலயமா, நம்முடைய இருதயமா? நம்முடைய இருதயம் தானே. தேவனுடைய ஆலயம் எது? நம்முடைய இருதயம். நம்முடைய இருதயம் தான் தேவனுடைய ஆலயம். அப்படி என்றால் சுத்திகரிக்கப்பட வேண்டிய இடம் எது? தேவனுடைய ஆலயமாகிய நம்முடைய இருதயம். சுத்திகரிக்க வேண்டியவர் யார்? இயேசு கிறிஸ்து. என்னெல்லாம் அழுக்கு இருக்குதோ, என்னெல்லாம் அசுத்தம் இருக்கிறதோ, என்னவெல்லாம் தீமைகள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிறதோ, இயேசு கிறிஸ்துவிட்ட சொல்லணும், வாங்க ஆண்டவரே, அன்னைக்கு எருசலேம் தேவாலயத்தை சுத்திகரித்த மாதிரி சாட்டை எடுத்துட்டு வாங்க, வந்து என்னுடைய இருதயத்துக்குள்ளே நிறைய அழுக்கு, அசுத்தம், பொய், காம விகாரம் எல்லாம் இருக்கிறது, பயங்கள், கோபங்கள், வெறுப்புகள் எல்லாம் இருக்கிறது ஆண்டவரே, எல்லாம் துரத்தி வெளியே அடிச்சிடும் அப்படின்னு சொல்லணும் இல்லையா?
நீங்களே தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இதுதான் சரியான ஒரு ஆராதனை என்றும் வேதம் சொல்லுகிறது. புத்தி உள்ள ஒரு ஆராதனை என்றால் என்ன? ரோமர் 12ஆம் அதிகாரத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், புத்தி உள்ள ஆராதனை என்பது நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமும் உள்ள ஜீவ பலியாக ஒப்பு கொடுப்பதுதான். ஏனென்றால் இது தேவன் வாசம் பண்ண இடம், கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் வந்து வாசம் பண்ண இடம். பரிசுத்த ஆவியானவர் யார்? அவர் கடவுள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர், மூன்று பேருமே கடவுள்கள் தான். ஆகவே பரிசுத்தாவியானவர் வந்து வாசம் பண்ணும் இடமாக நம்முடைய இருதயங்கள் இருக்கும்போது நாம் நம்முடைய இருதயங்களை சுத்தமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும். தினம் தினம் ஆண்டவரிடத்தில் ஜெபம் பண்ணணும். என்னென்ன காரியங்கள் நாம் தப்பு பண்ணுறோம், என்னென்ன விஷயங்கள் இன்னும் என்னால் மேற்கொள்ள முடியாமல் இருக்கிறது, எந்தெந்த பாவங்கள் இன்னும் என்னை துரத்துகின்றன, ஏன் மீண்டும் மீண்டும் நான் பாவத்தை குறித்து சொல்லுகிறேன் என்றால், ஒரு மனுஷன் உள்ளத்தில் பாவம் இருந்தால் தான் நரகத்துக்கு போவான். ஒரு நோய் இருந்தால் ஒரு மனுஷன் நரகத்துக்கு போக மாட்டான். அவன் ஏழையாக இருந்தாலும் நரகம் போக மாட்டான். அவன் அழகில்லாமல் இருந்தாலும் நரகம் போக மாட்டான். அவன் செல்வந்தனாக இல்லாமல் வறுமையிலே வாடினாலும் நரகம் போக மாட்டான். எப்போ நரகம் போவான்? பாவியாக இருந்தால் நரகத்துக்கு போவான். இயேசு கிறிஸ்து அதற்காகத்தான் வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அன்பானவர்களே, இந்த உண்மையை எப்பொழுதும் நாம் மனதில் வைத்துக் கொள்வோம். இயேசு கிறிஸ்து எருசலேம் தேவாலயத்தில் சாட்டை எடுத்துக்கொண்டு புறா விற்கிறவர்கள், காசு கடைக்காரர்கள், வாங்குகிறவர்கள், விற்கிறவர்கள் எல்லாரையும் துரத்தி துரத்தி அடித்தார் என்றால் உடனே நானும் அந்த மாதிரி கோயிலில் செய்ய போகிறேன்னு நினச்சிட்டு யாரும் புறப்பட்டுற வேண்டாம். செய்ய வேண்டியது என்ன? என்னுடைய இருதயம் ஆண்டவருடைய ஆலயம். ஆண்டவரே, என்னுடைய இருதயத்துக்குள்ளே வாருங்க ஆண்டவரே, இங்கே இருக்கிற அழுக்குகள் அசுத்தங்கள் எல்லாம் வெளியே துரத்தும்னு கேட்கணும். கொஞ்சம் பழைய காலங்களில் ஒரு டிராக்ட் நான் பார்த்துருக்கிறேன், ராஜுவின் இருதயம். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு டிராக்டு, ஒரு தம்பிக்கு முகத்தை போட்டு ஒரு இருதயத்துக்கு படத்தை பெருசாக வச்சுருப்பாங்க. அவன் மீட்படையும் முன்னால், ரட்சிக்கப்படும் முன்னால் அந்த இருதயத்துக்குள்ளே பாம்பு, பல்லி, பாச்சா, ஆமை, பாம்பு எல்லாம் நிறைஞ்சிருக்கும். பிறகு ஒரு நாள் அவன் சொல்லுவான், இயேசுவே என் இருதயத்துக்குள்ளேயே வாரும். இயேசு கிறிஸ்து என்ன செய்வார்? அவன் இருதயத்துக்குள்ளே வருவார். அப்போ அடுத்த படம் போட்டிருப்பாங்க. அந்த படத்தில் என்ன இருக்குன்னு தெரியுமா? அந்த இருதயத்துக்குள்ளே இருக்கிற அந்த பாம்பு, பல்லி, பாச்சா, பாம்பு எல்லாம் வெளியே ஓடும். யார் உள்ளே வருவா? இயேசு கிறிஸ்து உள்ளே வருவார். அன்பானவர்களே, நம்முடைய சொந்த முயற்சியினால் நம்முடைய இருதயத்தை நாம் சுத்தம் செய்ய முடியாது. ஒரே ஒரு வழிதான் உண்டு. ஆண்டவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவர் வழியாக என்னுடைய உள்ளத்தில் வந்து இந்த என் இருதயத்தின் அசுத்தங்கள், அழுக்குகள் எல்லாவற்றையும் சுத்தம் செய்யும் என்று வேண்டிக் கொண்டால் ஆண்டவர் சுத்தம் செய்வார்.
நம்முடைய சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. ஏனென்றால் நம்முடைய சரீரம்தான் கர்த்தருடைய ஆலயமாக இருக்கிறது. நாம் கர்த்தருடைய ஆலயமாக உண்மையிலே வாழ்வதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன்.